பேசியிருப்பீங்க. நானா இருந்தா என்னோட தாய்மொழியில பேசியிருப்பேன், நீங்க உங்களோட தாய்மொழியில பேசியிருப்பீங்க. அந்த ரெண்டு வருஷம் நீங்க கத்துக்கிட்ட அந்த மொழி நீங்க காலத்துக்கும் யார் கூட பேசினாலும் உங்களால உங்க உங்க உங்களுக்கு அது மறக்காது.
மறக்காது.
யார் என்ன பேசினாலும் உங்களால அதை என்ன உணர்ந்துக்க முடியும். சரியா? ஆனா இந்த எல்கேஜியிலிருந்து காலேஜ் பிஹெச்டி முடிக்கிற வரைக்கும் இந்த ஆங்கிலத்திலேயே படிக்கிறவங்க பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம். ஆனா அப்படி படிச்சாலுமே ஆங்கிலத்தை ஆங்கிலத்துல புலமை அடைய முடியாது.
பயன்படுத்தலைன்னா மறந்து போயிடும்.
பயன்படுத்தலைன்னா மறந்து போயிரும், அதுல புலமை அடைய முடியாது.
முடியாது.
ஏன் முடியாதுன்னா அது வந்து என்ன மொழி? படிச்ச மொழி.
வேறொரு மொழி.
நம்ம பிரெயின்குள்ள நம்ம பிறக்கும் போது இருக்கிற மொழி கிடையாது. நம்ம இருக்கும் போதே, வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அம்மாவோட ஆஹ், மொழியை நம்ம வந்து கேட்டு வளர்றோங்கிறது வந்து ஒரு தியரி இருக்கு. நீங்க மொழிகள் இருக்கு. நம்ம அப்பவே நமக்கு மொழி தெரியும். இப்ப ஆறு மாசம் ஏழு மாசத்துல நமக்கு மொழி தெரியும். அம்மா கோவமா கத்துனா அம்மா சத்தம் போடுறாங்க, அம்மா சிரிச்சா வந்து அம்மா சிரிக்கிறாங்க, அது எல்லாமே உள்ள இருக்கிற அந்த சிசுக்கு தெரியும்.
ம்.
எப்படின்னா இதுதான் லாங்குவேஜ். அது அத தாய்மொழிங்கிறது அதுதான். அப்படி இருக்கும்போது தாய்மொழி கல்வியை நம்ம என்னைக்கு மறக்கடிச்சோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆங்கில வழி கல்வி மேல வந்த